அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவ் அப்போது அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ எடுத்த வீடியோஸ் தான் இன்றைக்கி ஒரு vlog-ஆக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என் வீட்டில் முடிச்சுட்டு லன்ச்சுக்கு தான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ லன்ச் வந்து பார்த்திங்கன்னா நான் போகிறதுக்கு முன்னாடியே சூப்பராக குக் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ லன்ச் மெனு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65, அப்புறம் சிக்கன் கிரேவி, பிரைன் ஃப்ரை இதெல்லாம் தான் இருந்தது. சுட சுட போன உடனே செம்ம பசி. ஸோ போட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அம்மா கூட சிஸ்டரோடலாம் இந்த கதை அந்த கதை நிறையா சின்ன சின்ன காசிப்ஸ்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நைட் டின்னர் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை, கால் சூப் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். லெஃப்ட் ஓவர்ஸ் கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கால் சூப் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் தனியா, சோம்பு, மிளகு, சீரகம், அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு கொஞ்சம் க்ரஷ் பண்ணி அதை ஓரமாக வச்சுக்கலாம். வெஜ்ஜு சூப்பை விட இந்த மாதிரி நான்வெஜ் சூப் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கும். கால் சூப்பு, நெஞ்செலும்பு சூப்பு, அதுக்கப்புறம் இந்த நண்டு சூப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப வார்மாக வச்சுக்கும் நம்மளோட பாடியை. நல்லாயிருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு சாப்பிடும் போது. ஸோ இப்போ கால் சேர்த்துட்டேன், வாஷ் பண்ண கால். அது கூடவே பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், கூடவே தக்காளி, புதினா, கொத்தமல்லி ஒரு கை. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலாலாம் கொஞ்சம் வறுத்துட்டு அது கூட பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, தண்ணி, அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி மட்டும் கொஞ்சம் நிறையா சேர்த்து நம்ம லிட் போட்டு மூடி விசில் விட போகிறோம். லிட் போட்டு மூடின உடனே ஹை ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணுறதா சர்வ் பண்ணலாம். இல்லை அந்த வெஜிடபிள்ஸ்லாம், அதாவது வெங்காயம் தக்காளிலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வடிச்சிட்டு வெறும் தண்ணியாக நீங்கள் வந்து ப்ராத் மட்டும் சர்வ் பண்ணுறதானா சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பசங்க மேகி கேட்டாங்க போல், அது சைடில் ஒரு 6 o'clock கிட்ட ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க அண்ணன் ஒய்ஃபு. நான் வந்து பேக்கிங் பண்ணுவேன். அம்மா வீட்டுக்கு போனாலே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அங்கே ஓடிஜி இருக்குது, என்கிட்ட ஓடிஜி கிடையாது. அங்கே போய் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான டிஷ் ட்ரை பண்ணணும்னு நினைப்பேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெட் வெல்வெட் ப்ரௌனி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இதோட ரெசிபி ஷார்ட்ஸ் ரீல்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங் சுபுவுக்கு எந்திரிச்சதுலேருந்து அம்மா கிச்சனில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இட்லி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வேறு வந்து ஷூட் பண்ணு, நான் இன்றைக்கி ஸ்பெஷலாக நிறைய ஐட்டம்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேறு கூப்பிட்டாங்க. சரி, எனக்கு ஷூட் பண்ணுற ஐடியாவே இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆனால் இவ்வளோ வெரைட்டி பண்ணும் போது ஏன் ஷூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இட்லி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சைடில் எங்களுக்கெல்லாம் டீ போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் ஒரு ஒரு ஆளாக முழிச்சு வந்துகிட்டே இருக்கோம் அப்படின்றதுனால இட்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வச்சு அந்த சூப் இருந்தது. அது கூடவே வந்து 2 விதமான சட்னி அரைச்சிருந்தாங்க. உளுந்து ஊற போட்டு வச்சுருந்தாங்க போல், அதுக்கு வந்து அரைச்சி அந்த உளுந்து வடை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. என்னைய வந்து கேசரி பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேசரி நான் தான் பண்ணேன். பட் ஆனால் அம்மா சொல்ல சொல்ல நான் பண்ணேன். அந்த ரெசிபி வந்து முழுக்க முழுக்க அம்மாவோட ரெசிபி. எனக்கு குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்ததுக்கு ரீசனே அம்மா தான். அம்மா தான் என்னோடய பெரிய இன்ஸ்பிரேஷன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க குக் பண்ணுறதை பார்த்து அவங்க வெரைட்டி வெரைட்டியாக ஏதாவது குக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு மற்றவங்களுக்கு குக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அவ்வளோ பிடிக்கும். அதுவும் முக்கியமாக கிட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்கள பார்த்து பார்த்து வளர்ந்ததுனாலையோ என்னமோ தெரியல, எனக்கு குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஸோ ரவை கேசரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவை எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு பெரிய டம்ளரில் வந்து அளந்தேன். ஸோ அந்த கப் ரவையில் வந்து நல்லா வறுத்துட்டாச்சு. அதில் கொஞ்சமாக நெய் விட்டும் வறுத்துக்கிட்டேன். அம்மா வந்து இந்த ரவை கேசரியில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ண சொன்னாங்க. சரின்னு தேங்காய் பால் சைடில் எடுத்து அதை வந்து ஒரு கப் வந்து திக்கான தேங்காய் பால், ஒரு கப் தண்ணி தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரவை வந்து கேக் மாதிரி வராமல் நல்லா ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி இலகி நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரி வரும். ஒரு கப் ரவை எடுத்துருக்கிறதுனால நான் 3/4 கப் சர்க்கரை வந்து ஆட் பண்ணேன். எங்கள் வீட்டில் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும், அதனால் நீங்கள் அரை கப் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுட் கலர், இது ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு முந்திரி பாதாம் வந்து நெய்யில் வறுத்துட்டு திராட்சைலாம் வறுத்து தலை மேலே கொட்டி அப்படியே இறக்கியாச்சு. சூப்பராக சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒரு தடவை கேசரி நீங்கள் பண்ணும் போது தேங்காய் பாலில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து சட்னிக்கு தாளிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வடை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். உளுந்து வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் ஊற போட்டிருந்தாங்க. ஒரு கப் உளுந்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு பச்சரிசி ஆட் பண்ணி தான் ஊற போடுவாங்க. எப்பயுமே ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட ஊற போடுவாங்க. அதை மிக்சியில் தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி மையாக அரைச்சிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் எல்லாம் ஆட் பண்ணேன். மிளகு, சீரகம், கூட கொஞ்சமாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா, கூடவே கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு, சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து வடை போட ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். இப்போது ரீசெண்டாக நான் எங்கள் வீட்டில் வந்து வடை சுட்டேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணேன். ஆட் பண்ணும்போது வடை வந்து ஹோட்டலில் நமக்கு எப்படி வடை கிடைக்கும் அதே மாதிரி சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக வந்திருந்தது. கண்டிப்பாக அந்த ரெசிபி ஃப்யூச்சரில் அடுத்து நான் ரீலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ ஒரு ஒருத்தருக்காக வந்து சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு ஒரு குட்டீஸ்க்கு வந்து இட்லி பிடிக்காது அப்படின்றதுனால தோசையும் சைடில் வந்து ஊற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க அம்மா. ஸோ இவ்வளோ ஹெவியாக வந்து குக் பண்ணதுனால கிச்சன் ஃபுல்லாகவே தலைகீழாக ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்களே நின்று சமைக்கும் போது கிச்சன் வந்து ஓரளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு 2-3 பேர் உள்ளே வந்து சமைக்கும் போது கண்டிப்பாக மிஸ் ஆகும், அந்தந்த பொருள் அங்கங்கே இருக்கும். ஸோ மாற்றி மாற்றி வச்சுட்டதுனால அம்மா வந்து லஞ்சும் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி லஞ்ச் ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம வந்து ஃபுல் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒய்ஃப் ஒரு சைடு வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் அடுப்பு மேடெல்லாம் தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். நடுவில் வந்து கிட்ஸ் வந்து கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க அவங்களோட. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அன்றைக்கி அப்படியே ஆஃப்டர்நூன். க்ளீன் பண்ணுறது தான் பண்ணுறோம், கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீப்பாகவே அன்றைக்கி க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அம்மாவுக்கும் சரி அண்ணன் ஒய்ஃபும் சரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே நான் டீப் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லன்ச் ஒர்க் எல்லாமே அம்மா கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஆனால் எறா தொக்கு மட்டும் என்னை பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அடுப்பும் வந்து தொடச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஹாப் பற்றி நிறைய பேர் வந்து எப்படி இருக்குது ரிவ்யூ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அம்மா வீட்டில் இருக்க இந்த ஹாப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்.
பட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ பால் ரொம்ப பொங்க விடுறதுனால அடிக்கடி அடப்பு வரும். இது நார்மல் கேஸ் அடுப்புலேயும் இந்த ப்ராப்ளம் இருக்கும், இந்த மாதிரி ஹாப்லேயும் இருக்கும். ஸோ அதனால் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு அம்மா வீட்டில் வந்து அவங்க எல்லாம் ஃபீல் பண்ணது அந்த மேலே இருக்க அந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஹெவியாக இருக்குது. நான் வச்சுருக்கிறத விட இது வந்து அது வெயிட்டு, அது ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது. ஸோ அந்த ஹெவி இல்லாமல் இருந்தால் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய லாங் வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன், ப்ரான்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது சீ ஃபுட்லேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எனக்கு இந்த ப்ரான்ஸ் தான். பட் ஆனால் இப்போ என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு. ஸோ ஸ்கின் அலர்ஜிஸ்லாம் இருக்கிறதுனால ப்ரான்ஸ் வந்து எடுத்துக்கிறதே இல்லை. மோஸ்ட்டாக என்னோடய ஃபேஸில் வந்து அந்த ரெட்னஸ் அதிகமாக ஆயிரும். அதனாலேயே வந்து ப்ரான்ஸ் அவாய்ட் பண்ணிட்டேன். பட் ஒரு 1 இயராக எடுக்காமையே இருந்தேன் சுத்தமாக. இப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா, ஒன்ஸ் இன் அ வைல் எப்போயாவது வந்து நிறைய சாப்பிட்றதில்ல, ஒரு 2 பீஸ் 3 பீஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ ரொம்ப அஃபெக்ட் பண்ணுற மாதிரி தெரியலை. ஸோ சாப்பிடவும் இருக்கவும் முடியல. அந்த அளவுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கஷ்டம் தானே. ஸோ ப்ரான்ஸ் எப்பயும் போல் சிம்பிளாக தான் நான் வந்து பெரட்டி இருந்தேன். எண்ணெயில் ப்ரான்ஸ் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாஸ், கருவேப்பிலை ஃபைனலாக போட்டு பெப்பர்லாம் போட்டு நல்லா சுருட்டி இறக்கியிருந்தேன். கிட்ஸ் எல்லாமே சாப்பிட உட்காந்தாச்சு. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து தட்டில் போட்டு ஒரு ஒருத்தருக்காக வந்து சர்வ் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ இதுதான் அன்றைக்கான லன்ச் மெனு. நெய்ச்சோறு கூடவே வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சா, அதாவது இந்த தால்ச்சா வந்து எலும்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்புலாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க அம்மா. ஸோ அந்த தால்ச்சா கூடவே மட்டன் ஷேர்வா இருந்தது, ஈரல் கிரேவி கூட வந்து நான் பண்ண ப்ரான்ஸ், இதெல்லாம் தான் அன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு இருந்தது. நான் ப்ரான்ஸ் பெருசாக எடுத்துக்கல, மட்டன் கிரேவி ஈரல் வச்சு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் வாப்பா வந்து பார்த்திங்கன்னா அத்தோ, பேஜியோ, சூப் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. யாருக்கெல்லாம் இந்த பர்மீஸ் ஃபுட் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்பைஸியாக அந்த எக் பேஜியோ அப்புறம் மசாலா பேஜியோலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்றைக்கி கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ஃபேவரட் ஆகிடுச்சுன்னு சொல்லணும். சூப் போட்டு அந்த பேஜியோ உடச்சி போட்டு ஈவினிங் வந்து அது ஒரு ஸ்நாக்காக வந்து சாப்பிட்டோம் டீயோட.
இப்போல்லாம் நிறைய ஆன்லைனில் வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நல்ல ஆன்லைன் ஷாப் எது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நான் இப்போ ரீசெண்டாக ஒரு சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். SKR online shopping அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் அவங்க வாட்ஸ்அப் குரூப்பும் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. நான் இந்த கலர் சாரீ வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து டிசைனர் சாரீ. அவ்வளோ வெரைட்டி டிசைனர் சாரீ வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட சாரீஸ் மட்டும் இல்லை, அபாயா, ஹிஜாப்ஸ், நைட்டிஸ், குர்த்திஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருது அப்படின்னு. ஆர்டர் பண்ணி வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ணனோட ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மோமோஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ மோமோஸ் பார்த்த உடனே எனக்கு வந்து திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துடுச்சு. ரீசெண்டாக மாலில் வந்து பார்த்திங்கன்னா வாவ் மோமோஸில் இந்த சீஸி மோமோஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி நம்ம அந்த சீஸி சாஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம மோமோஸ் மேலே வந்து அப்படியே போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஒன்றுமே இல்லை, பேனில் பட்டர், மைதா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா அது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். காய்ச்சின பால் இருந்தது பக்கத்தில், அதனால் நான் எடுத்துக்கிட்டு நீங்கள் பச்சை பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இந்த மாதிரி சீசனிங்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ்டு இந்த மாதிரி இதெல்லாம், கார்லிக் பவுடர், ஆனியன் பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து க்ரீம் சீஸ் வந்து அன்றைக்கி ஆட் பண்ணேன். நீங்கள் நார்மல் மொசரல்லா சீஸாக இருக்கட்டும், செடாராக இருக்கட்டும், எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சாஸ் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து மோமோஸ் வச்சுட்டு மேலே அந்த சீஸ் சாஸ் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ்டு, மிக்ஸ்டு ஹர்ப்ஸ்லாம் அப்படியே தூவி வந்துட்டு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. ஸோ டின்னர் ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் குக் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் லெஃப்ட் ஓவர் வச்சு எனக்கு டின்னர் முடிச்சாச்சு. ஸோ இப்படி தான் இந்த ஒரு டே போச்சு அம்மா வீட்டில். ஸோ நெக்ஸ்ட்டு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.